அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். நீங்கள் ஒரு business செய்கிறீர்கள், ஆனால் அந்த business உலகத்துக்கு தெரிய வேண்டாமா? நீங்கள் வழங்கும் சேவைகள் வாடிக்கையாளரின் வாழ்க்கையை எளிதாக்கும் வகையில் இருக்கிறது, ஆனால் அது எல்லோருக்கும் தெரிய வேண்டாமா? அதற்கான சரியான தீர்வு ஒரு professional வீடியோ promotion. உங்க business எதுவாக இருந்தாலும் சரி, நாங்கள் உருவாக்குகிறோம். Script, voice over, graphics, video editing, background music. வாடிக்கையாளரின் மனதில் நம்பிக்கை தரும் வீடியோ விளம்பரம். யூடியூப், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லா தளங்களுக்கும் பெஸ்ட். உங்கள் வணிக வளர்ச்சிக்கு வெரி எஃபெக்டிவ் புரமோ வீடியோ. வீடியோவால் பேச வைக்கிறோம் உங்கள் வணிகத்தை. சொல்ல வேண்டியது நீங்க, காட்சியாக மாற்றுவது நாங்க. வாடிக்கையாளரின் நம்பிக்கையை ஈர்க்கும் விஷுவல்ஸ், Graphics, ப்ரொஃபஷனல் தயாரிப்பு, நம்பிக்கையான சேவை, தரமான விளம்பரம். இதுதான் நாங்கள் செய்யக்கூடியது. சோ இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. நன்றி.